கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஆனந்த் வந்து தாலி கட்டிட்டாங்க. கார்த்தி முன்னாடியே ஒன்றும் செய்ய முடியாமல் அதுக்கு அடுத்து கார்த்தி அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. என்னென்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து தயவு செஞ்சு இப்போ கெஞ்சி கேட்குறாங்க தீபா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்க, மீனாட்சிக்கு துரோகம் பண்ணாதீங்கன்னு சொன்னோன்னா என் வாழ்க்கையில் முடிவெடுக்க உனக்கு ரைட்ஸ் கிடையாது போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனோன்னே ரிஜிஸ்டர் இல்லாதனால அவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து தீபா கண்டினியூஸாக கார்த்திக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபோனை வந்து கார்த்திக் சுத்தமாக எடுக்கவே இல்லை. எத்தனை ட்ரிப்பு ஃபோன் பண்ணுறேன், எப்போதும் வழக்கமாக மொதல் ரிங்லேயே எடுப்பார், இன்றைக்கி இப்போ இத்தனை தடவை பண்ணிட்டேன் ஒரு தடவை கூட எடுக்கலையே அப்படின்னதுக்கப்புறம் கார்த்தி வந்து லேப்டாப் ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு கார்த்தி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஐயோ இத்தனை தடவை தீபா கூப்பிட்ருக்காங்க அப்படின்ட்டு, என்னாச்சு, ஏன் இவ்வளோ தடவை கூப்பிட்டீங்க, ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க அப்படின்னா, சார் இங்கே உங்கள் அண்ணனும் அந்த பொண்ணும் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துட்டு விளசரவாகத்தில் வந்து தாலி கட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில, நான் எவ்வளவோ போராடி பார்த்தேன், மீனாட்சி அன்னைக்கு துரோகம் பண்ணாதீங்க அப்படின்னு கேட்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க, என்னால் ஒன்றும் செய்ய முடியல, நீங்கள் சீக்கிரம் கிளம்பி வாங்க அப்படின்னோடனே சரி நான் வந்துடுறேன், அப்படி சப்போஸ் நான் வர்றதுக்கு முன்னாடி வந்து அவங்க தாலி கட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க சார் நான் அப்படியே பண்ணிடுறேன், ஆனாலும் நீங்கள் ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியாது, சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்றாங்க. இந்த பக்கம் ரிஜிஸ்டர் வந்து கரெக்டாக உள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மொதல் அளவுக்கு கூப்பிட்றாங்க, மொதல் ஜோடியை வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஆனந்தும் ரியாவும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டியா அப்படின்னு பியூனை கேட்குறாங்க. அவங்களும் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு மாலை மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாலை மாற்றிக்கிறாங்க. மாலை மாற்றி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு யார் வந்திருக்காங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அழைச்சிட்டு வந்த விஷயமா வந்து சரி நீங்கள் தாலியை கட்டுங்க அப்படின்னு தாலியை எடுத்துகிட்டு வந்து ரியாவுக்கு வந்து தாலி கட்ட போகிறாங்க. அப்போன்னு பார்த்து தீபா வந்து நிறுத்துங்க அப்படின்னு கத்துறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ தேவையில்லாமல் விஷயத்தில் என் ஆஃபீஸ்க்கு வந்து தலையிடுறியம்மா அப்படின்னு சொன்னாங்க. சார் இவர் வந்து நான் வந்து அபிராமி காஸ்மெட்டிக்ஸ் இருக்காங்கள அவங்களோட வந்து மூணாவது மருமகன், இவர் வந்து அவங்களோட மூத்த மகன், இவனுக்கு கல்யாணம் ஆகி ஏற்கனவே இன்றைக்கி கல்யாண நாள் சார், பல வருஷம் ஆச்சு இவருக்கு கல்யாணம் ஆகி. மோ அது மட்டும் இல்லாமல் மொதல் ஒய்ஃப் வந்து உயிரோடு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸ் கூட பண்ணலை, எப்படி சட்டப்படி செல்லும் அப்படின்னு கேட்டோன்னே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை மரியாதை இந்த இடத்த விட்டு போடுன்னு தீபாவை வந்து ஆனந்த் மிரட்டுறாப்புல. யோ நூ சும்மா நிப்பாட்டு, அது எப்படி வந்து நீ என் ஆஃபீஸில் வந்து அவங்கள மிரட்டலாம் அப்படின்னு சொன்ன, நீ சொல்லுமா அப்படின்னா, சார் சட்டப்படி இது வந்து செல்லவே செல்லாது, அப்படி ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா இவங்களுக்கு கல்யாணம் பண்ணால் உங்களுக்கும் பிரச்சனையாகும் சார் அப்படின்னோடனே, நீ சொல்கிறது கரெக்டு தான்மா அப்படின்னோடனே ஆனந்துக்கு இந்த கல்யாணம் பண்ண மாட்டேன் வெரிஃபை பண்ணுன்னொன்னே டைவர்ஸ் ஆகிடுச்சுன்னு தாம்மா சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருங்க, அதெல்லாம் டூப்ளிகேட் சார் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் செக் பண்ண மாட்டியா அப்படின்னோடனே வெரிஃபை பண்ணாமல் என்கிட்ட அழைச்சிட்டு வந்துட்டு நல்ல வேளை இந்த கல்யாணத்தை நான் பண்ணி வைக்க மாட்டேன், மரியாதையாக வெளில போங்க அப்படின்னு துரத்தி விட்டுறாங்க.
சார் என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் சின்ன வயசுலேருந்து வந்து இவன் வந்து ஸ்கூல் மேட்டு காலேஜ் மேட்டு சார், நான் இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணணும்னு விரும்புகிறேன், நீங்கள் பண்ணி வைங்க அப்படின்னோடனே, நீ பண்ணி வையின்னு சொல்கிறதெல்லாம் நான் பண்ணி வைக்க முடியாது, மரியாதை கெ கெட் அவுட் அப்படின்னதுக்கப்புறம் தீபா வந்து சொன்னான், என்ன கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்னு ரொம்ப சந்தோஷப்படுறியா, அதெல்லாம் நடக்காது, இந்த இடம் இல்லைன்னா நான் கோயிலில் போய் பண்ண போகிறேன் வா ரியான்னு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிடுறாங்க. தீபா காரு கிட்டக்க போய் கெஞ்சுறாங்க. அந்த சமயத்தில் வந்து காரை வேகமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. எந்த கோயில்னு தெரியாமல் தீபா வந்து தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப கார்த்திக்கு ஃபோனை போட்டு, அதான் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டீங்களா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்ல, இல்லை சார் நிப்பாட்டிட்டேன், ஆனால் உங்கள் அண்ணன் வந்து வேறு கோயிலில் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னோடனே கார்த்திக் கரெக்டாக இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு தீபாவை அழைச்சிட்டு எந்த கோயில்னு தெரியுமா அப்படின்னு, தெரியல சார், பக்கத்தில் தான் இருக்கும், இப்போ ஒவ்வொரு கோயிலாக போய் செக் பண்ணிக்கலான்ட்டு ஒவ்வொரு கோயிலாக கார்த்தி வந்து போயிட்டுருக்காங்க. கார்த்தி வந்து ரெண்டு மூணு கோயில் போயிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல இல்லை, ஏமாந்து ஏமாந்து போயிடுறாங்க. சார் எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, தாலி கட்டிட போகிறாங்க அப்படின்னு. இருங்க பதட்டப்படாதீங்க, இப்படிலாம் நடக்கும்னு நம்ம என்ன எதிர்பார்க்கவே இல்லை, அண்ணன் வந்து இவ்வளோ மோசமான முடிவு எடுப்பான், அதுவும் கல்யாண நாள் அன்றைக்கி வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படின்ட்டு கார் ஓட்டிக்கிட்டே பேசிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்த கோயில் எங்கே இருக்குன்னு தீபா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கார்த்திக் கொடுத்துட்ருக்காங்க. கார்த்திக் வேகமாக கார் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ரியாவும் ஆனந்தும் வந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டு ஐயர்கிட்ட வந்து காசை கொடுத்துட்டு மாலை மாற்றிக்கிறாங்க. மாலை மாற்றி முடிச்சதுக்கப்புறம் தம்பி வந்து எல்லாருக்கிட்டையும் வீட்டில் சொல்லிவிட்டு எல்லாரும் மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு வந்துட்டான்னா நீ என்னங்க பண்ணுவீங்க, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னோடனே, இங்கே பாரு ரியா கவலைப்படாத, ஒரு தடவை முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் நான் யோசிப்பேன், முடிவு எடுத்ததுக்கப்புறம் இதை பற்றிலாம் யோசிக்க மாட்டேன், யார் வந்தாலும் யார் வந்தாலும் நான் உன்னை க தா தாலி கட்டி என் மனைவி ஆக்கிறத யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது, எது நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் வா அப்படின்னு தைரியம் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் வந்து ரியாவுக்கு சந்தோஷம் தாங்கலை, எப்பாடா ஆனந்த் வந்து முழுசாக நம்ம கைக்குள்ளே வந்துட்டான், இந்த சொத்தை வந்து எப்படியும் வந்து அபகரிச்சிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து வேகமாக காரில் இறங்குறாங்க. தீபா வந்து சார் அங்கே இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்ற அடுத்த செகண்டே வந்து ரியாவுக்கு வந்து தாலி கட்டி மூணு முடிச்சு போட்டு முடிச்சிடுறாங்க. கார்த்தி வந்து வேகமாக ஏறி போயிட்டு அண்ணா என்ன இப்படி பண்ணி வச்சுருக்க அப்படின்னு கேட்டோன்னே ஆனந்த் வந்து திரும்பி பார்க்குறாங்க. தீபாவும் கூட இருக்காங்க. இந்த பக்கம் ரியாவை பார்த்து முறைக்கிறாப்புல நம்ம கார்த்தி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு. அதோட இந்த எபிசோடை அட்டகாசமாக முடிச்சிட்டாங்க. இது நிச்சயமாக ட்ரீம் இல்லாத மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் நாளைக்கு எப்படி கொண்டு போகிறாங்கன்னு ட்ராக்.